ஜமாத் சார்பாக நாங்கள் திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும் என்று சொன்னால் கூட, எங்களுடைய தப்தரை நாங்கள் தருவது என்று சொன்னால் கூட, வரதட்சனை என்ற அந்த பேச்சு அதனுடைய அடிப்படை இருந்தால் கூட நாங்கள் திருமணத்தை நடத்தி வைக்க மாட்டோம். இது எங்கள் ஜமாத்துடைய நிலைப்பாடு. யாரா இருந்தாலும் சரி, எவ்வளவு நெருங்கிய சொந்த பந்தமாக இருந்தாலும் வரதட்சனை வாங்கப்படுகிறது அந்த திருமணத்தில் என்று சொன்னால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தை சேர்ந்தவர்கள் அந்த திருமணத்தில் பங்கு பெறவே மாட்டார்கள். இதை எங்களுடைய நிலைப்பாடுகளாக வைத்து வரதட்சணையை இந்த சமூகத்திலிருந்து அதை ஒழிக்கக்கூடிய அனைத்து வேலைகளையும் நாம் செஞ்சிட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம பகுதியை சார்ந்த இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க. வரதட்சணையை வாங்குறது நல்லதா கெட்டதா? கெட்டது. வாங்கலாமா வரதட்சணை? ஒரு முஸ்லீம் வரதட்சணை வாங்குறதுக்கு ஏதாவது நியாயம் இருக்கா? எந்த நியாயமும் இல்லை. நீங்க எல்லாம் கல்யாணம் ஆனவங்களா? கல்யாணம் ஆகல. பார்த்துங்க, வருங்கால மாப்பிள்ளைகள் தயாராக இருக்கிறார்கள். வரதட்சணை வாங்குவீங்களா? வாங்க மாட்டாங்க. கேளு, சத்தம் கேட்கல. வாங்க, சத்தமா சொல்லுங்க. வாங்க எல்லாரும் வாங்க. சத்தமா வாங்க. மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துங்க.
அல்லாஹ் மீது சத்தியமாக
அல்லாஹ் மீது சத்தியமாக எனது திருமணத்தின் போது பெண் வீட்டாரிடம் நகையாகவோ பணமாகவோ பொருளாகவோ இடமாகவோ வரதட்சணை என்னும் பெயரில் எதுவும் வாங்க மாட்டேன் என உறுதியளிக்கிறேன்.
எனது திருமணத்தின் போது பெண் வீட்டாரிடம் நகையாகவோ பணமாகவோ பொருளாகவோ இடமாகவோ வரதட்சணை என்னும் பெயரில் எதுவும் வாங்க மாட்டேன் என உறுதியளிக்கிறேன்.
படித்த மாப்பிள்ளைனாலே அவருக்கு பைக்கு தரணும், காரை தரணும், வீடை தரணும். இவங்களுக்கு இவ்வளவு மாப்பிள்ளைகள் இருக்கிறாங்க. பணமாகவோ பொருளாகவோ மறைமுகமாகவோ வெளிப்படையாகவோ வாங்கவே மாட்டோம் என்பதை உறுதிமொழியாக கொடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி லட்சக்கணக்கான இளைஞர்கள் உருவாகி இருக்கிறார்கள். இது இன்னும் எங்களுடைய பிரச்சாரம் தொடரும் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.